ஹாய் சொந்தங்களே, this is Babu mom from Papoo's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி சூப்பரான ஒரு மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது மட்டன் சுக்காக்கு நான் 300 கிராம் மட்டன் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, வெங்காயம், இது ரெண்டும் தாளிப்புக்கு. 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், பூண்டு, சீரகம், மஞ்சள். இது வந்து எதுக்குன்னா மட்டன் வேக வைப்போம் இல்லையா, அது கூட நம்ம இதை சேர்த்து வேக வைக்கணும். அதுக்கு இப்போ ஒரு குக்கரில் மட்டன் சேர்த்துக்கலாம். அது கூட இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளி, வெங்காயம், சீரகம், மஞ்சள், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மட்டன் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து லிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ மட்டன் சுக்காவுக்கு தாளிச்சு விட்டுறலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கங்க. இப்போ வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டன் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் நம்ம. இப்போ தக்காளி வதங்கிருச்சு, மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா மட்டன், அதை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே விட்டுருங்க.
இப்போ நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சோம் இல்லையா மட்டன் தண்ணி, அது நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவு ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம மட்டன் சுக்கா ரெடி. கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கூட 1/4 டீஸ்பூன் பெப்பர், சீரகமும் பெப்பரும் நுணுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். மட்டன் சுக்கா ரெடி. அதான் சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்க பப்பூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.